திருவையாறு–கும்பகோணம் பாதை. அங்க ஒரு சின்ன ஸ்டேஷன், சின்னவளவு ஹால்ட். அங்க ஒவ்வொரு இரவும் 11:40க்கு பின் ஒரு விசித்திரம் நடக்கும். டிரைவர்கள் சொல்வாங்க, அந்த நேரத்துல நம்ம ரயில் ஸ்டேஷனுக்கு வரும்போது ட்ராக்ல யாரோ விளக்கு காட்டுற மாதிரி தெரியும். 2020இல் ஒரு புதிய டிரைவர் கார்த்திக் இத புறக்கணிச்சு ஓட்டினார். ஆனா 11:42க்கு ரயில் திடீரென தள்ளிப் போச்சு. அவர் பிரேக் அடிச்சார், எதுவும் இல்லை, யாரும் இல்லை. அடுத்த நாள் சிக்னல் ஆபீசர்ஸ் வந்து பார்ப்பாங்க, ட்ராக்கிலே ஒரு பழைய லாந்தன் குடித்தது. அது 1989இல் ரயில் விபத்தில் இறந்த சிக்னல் மேனேஜரின் பெயர் எழுதப்பட்டதாம். அந்த நாள் முதல் ஒவ்வொரு இரவும் 11:40க்கு அந்த விளக்கு மீண்டும் தெரியும். ரயில் இன்னும் அவன் சிக்னலுக்கே காத்திருப்பது போல.